அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் பிரசிடென்ட் வைஎம்ஏ மாளிகாவத்தை, ட்ரெஷரர் மிஸ்டர் இம்தியாஸ். எங்களோட வைஎம்ஏ வந்து ஆரம்பிச்சு ஆயிரத்தி நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் National Council of Y M A Sri Lanka.
A M A Azeez, Lafire Kasim, S V C Thasim, doctor Useemiya, இவங்க மூலமாக தான் இந்த வைஎம்ஏ இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
நாங்கள் இந்த டிசாஸ்டர் விஷயமாக எங்களுக்கு பல அனுபவங்கள் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் பல சேவைகள் செஞ்சிருக்கிறோம். ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் சைக்ளோன் வந்துச்சு. அந்த நேரத்தில் நாங்கள் பெட்டிக்குலோ நாங்கள் நிறைய அங்கே வேலை செஞ்சிருக்கோம். நிறைய உணவுப் பொருட்கள் அனுப்பிக்கிறோம். ஒரு முப்பது முப்பது வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அந்த வீடு கட்டி காத்தான்குடி, பெட்டிக்குலோ, சாய்ந்த மருந்து, இந்த மாதிரி நாங்கள் வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோம். கல்குடா எங்களோட கல்குடா எங்களோட சொந்த பில்டிங் மீக்குது வைவு வீடு. அதோடய நாங்கள் மீண்டும் ரெண்டாயிரத்தி நாலில் நாலில் சுனாமி வந்து நாங்கள் அதுக்கு நிறைய வேலை செஞ்சிருக்கோம். ஒரு நிறைய உணவுப் பொருட்கள் அனுப்பி அதோடு நிப்பாட்டாமல் நாங்கள் ஒரு காத்தாக்குடிக்கு போர்டு, தையல் மெஷின், அது போக அந்த பைசிக்கல், வாட்டர் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது போல் அந்த தண்ணி தண்ணியெலாம் போல் நாங்கள் நாலு கம்பல்சரி மெஷின் கொடுத்தோம். கடலால் தண்ணி எடுத்து அவங்களுக்கு பம்ப் பண்ணி கொடுக்கறதுக்கு நாலு மெஷின் அவங்க நான் கொடுத்துருக்கிறோம். அந்த டைமில் காத்தான்குடி அந்த டைமில் செஞ்சோம். அதனால் எங்களுக்கு இதில் நிறைய அனுபவம் மீக்கு இந்த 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 டிசாஸ்டர் விஷயத்தில். அதுக்கப்புறம் நாங்கள் கோலுக்கும் நாங்கள் அதே போல் செஞ்சோம். காலி காலிலையும் இதே மாதிரி நாங்கள் போட்டெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் கோட் போட் கொடுத்து மெஷின்ஸ் கொடுத்து இது இது பெட்கோக்கு என்ன செஞ்சோம் அதே போல் அந்த போல் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த பேலஸ்தீன், உங்களுக்கு பேலஸ்தீனில் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் சமாதான ஒப்பந்தம் வந்த பிறகு நாங்கள் அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கண்ட்ரி சாமான் அனுப்பினோம். வந்து த்ரூ ஈஜிப்டோட அனுப்பினோம் அவங்களுக்கு. அது நாங்கள் அந்த மாதிரி அது கொடுத்திருக்கிறோம். அதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி பதினா பதினாறில் பதினாறில் வந்து ஃப்ளட்டுக்கு வந்து கொண்டு நாங்கள் மாஷா வைமே நாங்கள் நிறையா வேலை செஞ்சோம். சாப்பாடு ஆக்கி எல்லாம் பங்கிட்டோம், எல்லாம் செஞ்சோம். அது நம்ம மெயினாக செஞ்ச வந்து முடிஞ்ச சரிக்கு வீட்டு பொருட்கள், அந்த வீட்டுக்கு தேவையானது சாமானம், அதாவது கேஸ் அடுப்புலேருந்து புட்டத்துலேருந்து நாங்கள் மெட்ரஸ் அப்படி கலவால் பொருட்கள் நாங்கள் நிறைய கொடுத்துருக்கோம். நாங்கள் வேலை செஞ்சோம். இன்ஷால்லா இந்த முறையும் இன்ஷால்லா நாங்கள் இந்த இது சம்பந்தமாக முதல்ல எங்களை இந்த மக்களுக்கு நாங்கள் எங்களுடைய அந்த கவலை அனுபவம் தெரிவித்து கொண்டு இந்த முறையும் நாங்கள் ஒரு எஜுகேஷன் சம்பந்தமாக ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். ஐபிமியால் ஸ்கூல் புக்கும் இந்த புக்ஸ், ஷூஸ், ஸ்கூல் பேக்ஸ், காப்பி புத்தகம், இப்படி யூனிஃபார்ம் எல்லாம் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஒரு முடிவு செஞ்சிருக்கோம். எங்களுக்கு ஒரு package six thousand rupees cost ஆகுது. அதை அனுப்பினா நாங்கள் அந்த வடிவில் நாங்கள் வேலை செஞ்சு போகிறோம். இன்ஷால்லா நாங்கள் மக்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம், எங்களுக்கு மையம்பிக்கை உதவி செஞ்சது.
அந்த சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் பேக்ஸ்ன்னு சொன்னால் அதில் நாங்கள் ஸ்கூல் புக்ஸ், ஸ்டேஷனரிஸோடு நாங்கள் இன்க்ளூட் பண்ணுறோம். ஷூஸ், யூனிஃபார்ம் மெட்டீரியல்ஸ் இதுவும் சேர்த்து தான் நாங்கள் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸுக்கு நல்ல பேக்ஸ், சும்மா நார்மல் பேக்ஸ் இல்லாமல் நல்ல பேக்ஸும் ஷூஸும். ஷூஸுக்கு வந்து நாங்கள் ஷூ கொடுக்காம அவங்களுக்கு வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம் வவுச்சர்ஸ் கொடுக்க. அப்போ அவங்களுக்கு தேவையான சைஸஸ்க்குள்ளே இருக்கிறதுக்கு மாதிரி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் இப்படி கொடுக்குறது. இன்ஷால்லா டார்கெட் பண்ணுறோம், மினிமம் தௌசண்ட் டார்கெட் பண்ணுறோம். இன்ஷால்லா அதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வாய்ப்புகள் வந்தால், எங்களோட டொனேஷன்ஸ் அதிகரித்தால் இன்ஷா அல்லா கூடுதலாக செய்கிறதுக்கும் நாங்கள் இன்ஷால்லா தீர்மானிக்கிறோம். எங்களுக்கு ஒரு இவ்வளவு தான் டார்கெட் என்று இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு எங்களை எங்களுக்கு கிடைக்கிற உதவியை கொண்டு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் செய்வோம். இன்றையிலேருந்து தான் எங்களோட ஆட்கள் போகிறாங்க வீடுகளை க்ளீன் பண்ணி எல்லாம் செய்கிறதுக்கு. அதன் பிறகு அவங்க ஒரு நிலைமைக்கு வருவாங்களே, அடே வீட்டுக்கு போவேலும் அவங்களுக்கு உண்டான வேலை செய்யணும். நாங்கள் ஸ்கூல்ஸும் இன்னமும் டேட் கொடுத்தில்லை. அதற்கு பிறகு நாங்கள் இன்ஷால்லா எங்களோட ஆர்கனைசிங் எல்லாம் செஞ்சு கொண்டு நாங்கள் அந்த விஷயத்தை இன்ஷால்லா செய்வோம். நாங்கள் ஆனால் சும்மா செய்ய மாட்டோம், வீடுகளுக்கு போயிட்டு செய்ய மாட்டோம். ஸ்கூல் மூலமாக அவங்களோட டீட்டெயில்ஸ் எடுத்துக்கொண்டு செய்கிறது தான் ஐடியா. எங்களுக்கு மிச்சம் முஸ்லீம் ஸ்கூல்ஸ், ஹைரியா, ஃபாத்திமா ஸ்கூல்ஸ், இந்த மாதிரி ஸ்கூல் புள்ளிகளோட தான் கூடுதலாக இந்த வெள்ளம்பிட்டி, குலன்னாவை, பிரண்டியா வத்த, வெளைய வத்த, வெண்ண வத்த, புத்கமுவ, கொயில வத்த, இந்த மாதிரி ஏரியா கூடுதலாக பிள்ளைகள் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் செய்கிறதுக்கு தான் தீர்மானித்தோம். இது வந்து ஒரு சதகத்துல் ஜாரியா. எங்களோட எதிர்பார்ப்பு மாதிரி தான். இன்ஷா அல்லா எங்களுக்கு உதவி செய்யுங்க, நாங்கள் உதவி செய்வதற்காக.
அடுத்து வந்து நாங்கள் இது வரைக்கும் ஒரு ஒரு மீடியா இது வரைக்கும் வைமே யூஸ் பண்ணிடல. இது வரைக்கும் வைமே ஒரு மீடியா யூஸ் பண்ணாமல் தான் எங்களை சர்வீஸ் செஞ்சு முடியுது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஒரு சோசியல் மீடியாவில் நான் போகிறோம். இந்த மாதிரி இந்த ஹெல்ப் ஒன்று கேட்டு நான் போகிறோம், நாலேஜ் கேட்டு போகிறோம். மற்றபடி எங்கள் சர்வீஸ் எல்லாம் வந்து மாஷா எங்களுக்கு நிறைய டோனர்ஸ் ஈக்கிறாங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணி கொண்டு ஈக்கிறாங்க. அதை வச்சு நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம். It's first time நாங்கள் ஒரு சோசியல் மீடியாவுக்கு நம்ம முன்னுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் ஒன்று கேட்டு வந்திருக்கிறோம். நிறைய செஞ்சுங்க. எங்களோட சொந்த இது, எங்களோட சொந்த பில்டிங் நாற்பத்தெட்டில் ஆரம்பிச்சது. அதனால இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மீண்டும் உங்களுக்கு கோரிக்கை விடுறோம், எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். எங்களுக்கு நான் மக்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு எங்களோட பேங்க் அக்கௌண்ட் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் போடுவோம், தருவோம். நீங்கள் பேங்க்கோட தொடர்பு கொண்டால் சரி. இங்கே மாளிகாவத்தை எங்களுக்கும் வைமே திறந்து ஆறு மணி, ஒன்பது மணி, ஆறு மணி விட்டு எங்களுக்கு இங்கே சாமான் ஒப்படைக்கணும். இங்கே சாமான் ஒப்படைச்சு இன்னும் செய்யணும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.